வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் நடிகர் திலகம் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கதாநாயகிகள் நடிகர் திலகத்திடம் அறை வாங்கியதையும் மிதி வாங்கியதையும் பற்றித்தான் சற்று வித்தியாசமாக இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். நடிகர் திலகத்திடம் அறை வாங்கிய காட்சி அப்படின்னா புதிய பறவை அப்படின்ற படத்தில் சவுகார் ஜானகி அவங்கள நடிகர் திலகம் ஒரு கோவத்தில் அரைஞ்சிருவார். கோவத்தில் அரைஞ்சதும் அப்புறம் அவங்க இறந்துருவாங்க. அதை வச்சு தான் அந்த திரைப்படம் முழுவதுமே கதை. அடுத்ததாக இதே சவுகார் ஜானகி சவுகார் ஜானகி அம்மையார் உயர்ந்த மனிதன் அப்படின்னு ஒரு திரைப்படம். அதில் வாணிஸ்ரீ வந்து நடிகர் திலகத்தின் முன்னாள் காதலி. நடிகர் திலகத்தால் வாணிஸ்ரீயை மறக்கவே முடியாது. எல்லாருக்குமே வந்து மனசுக்குள்ளே அந்த முதல் காதல் முதல் காதல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து மனசுக்குள்ளே மறக்க முடியாது இல்லையா? இருந்தாலும் முதல் காதல் இருந்தாலும் இரண்டாவதாக அவர் வந்து சவுகார் ஜானகியை திருமணம் செஞ்சுக்கிறார். முதல் காதலி வாணிஸ்ரீ வந்து குடிசையில் எரிஞ்சு இறந்துடுறாங்க. இவர் இரண்டாவது இரண்டாவது மனைவியாக சவுகார் ஜானகியோடு வாழ்ந்தாலும் இவருக்கு முழுக்க முழுக்க அந்த அந்த முதல் காதலை அவரால் மறக்கவே முடியாது. பேருக்கு தான் சவுகார் ஜானகியோடு வாழ்வாரே தவிர அவரால் ரொம்ப மகிழ்ச்சியோடலாம் அவர் அந்த படத்தில் வந்து வாழ மாட்டார். ஒரு நாள் அலுவலகத்துலேருந்து இவர் வீடு திரும்பியிருப்பார் நடிகர் திலகம். அப்போ சவுகார் ஜானகி வந்து அத்தானின் முத்தங்கள் அத்தனையும் முத்துக்கள், அத்தானின் முத்தங்கள் அத்தனையும் முத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவரே பாவம் நொந்து நூலாகி ஆஃபீஸில் வேறு பயங்கரமான வேலை, பயங்கரமான ஒரு களைப்பில் வந்திருப்பார். சவுகார் ஜானகி என்ன பண்ணுவாங்க, இவரை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே இவரை சுற்றி சுற்றி ஆடுவாங்க. பாட்டு முடிஞ்சதும் சவுகார் ஜானகிக்கு கர்ணத்திலே பலார்னு ஒன்று வைப்பார். சவுகார் ஜானகி சும்மா கொய்ங்கன்னு போய் விழுவுற மாதிரி இருக்கும் அந்த பா அந்த காட்சி. இயல்பாக இருக்கும். நடிகர் திலகத்தோட நடிப்பு வந்து இந்த மாதிரியான காட்சியில் வந்து செயற்கையாக இல்லாமல் இயல்பாக இருக்கும். ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்கும். உண்மையாக சொல்கிறேங்க, உயர்ந்த மனிதன் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த சவுகார் ஜானகியை அரைகிற அந்த காட்சி வந்து எப்போ நினச்சாலும் எனக்கு சிரிப்பு வரும்.
அடுத்ததாக ஊட்டி வரை உறவு அப்படின்னு ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேஆர் விஜயா வந்து ஆள் மாறாட்டம் பண்ணி வந்துடுவாங்க. டிஆர் பாலா டிஆர் பாலையாவை ஏமாற்றி அவருடைய முதல் தாரத்து மகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் மாறாட்டம் செஞ்சு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க. நடிகர் திலகத்தோட வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க. அப்போ தேடினேன் வந்தது அப்படின்ற பாட்டுக்கு கேஆர் விஜயா வந்து நடனம் ஆடுவாங்க. இவர் பின்னாடியே அப்படியே நடந்து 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 வருவார். ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து எடுத்து வருவாங்க. இவங்க ஆடிக்கிட்டே முன்னாடி போக போக நடிகர் திலகம் பின்னாடியே நடந்து நடந்து வருவார். ஸ்மோக் பண்ணிட்டு வருவார் நினைக்கிறேன் அந்த பாட்டுக்கு. அதில் ஒரு கடிதம் ஒன்று கேஆர் விஜயா வந்து கொண்டு வந்திருக்கிற மாதிரி அந்த படத்தில், அந்த படத்தோட கதை அது. பாட்டு முடிஞ்சதும் கேஆர் விஜயாவுக்கு பலார்னு ஒரு அற அறை ஒன்று விழுவும். நீ வந்து ஆள் மாறாட்டம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்திலே பலார்னு ஓங்கி ஒரு அறை ஒரு அறை விடுவார். அதே போல் முதல் மரியாதை அப்படின்னு ஒரு திரைப்படம். இந்த முதல் மரியாதை திரைப்படத்தில் வந்து மற்ற நடிகைகளுக்காவது அறதான். ஆனால் முதல் மரியாதை படத்தில் அவருக்கு ராதா மேலே ரொம்ப ஆழ்ந்த காதல். ஆனால் வடிவுக்கரசி அவருக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அந்த படத்தில் நடிகை வடிவுக்கரசி வந்து பார்க்குறவங்க முகம் சுளிக்கிற மாதிரி நடிச்சிருப்பாங்க. ஒரு சண்டைக்கார கேரக்டர், அதில் ஒரு அடங்காத ஒரு பெண்மணியாக இருப்பாங்க. அந்த படத்தில் நடிகர் திலகம் அவர்கள் வடிவுக்கரசியை அடிக்கலாம் மாட்டார், அறையலாம் மாட்டார். நல்லா நலுக்கு நலுக்குன்னு மிதிக்கிற மாதிரி காட்சி. நிறைய படத்தில் கதாநாயகியை வந்து அவர் அரைகிற மாதிரி இருக்கும். காதல் காட்சிகளில் வந்து நடிகைகள் வந்து ஒரு ஏமாற்றம் பண்ணும்போது அதை தாங்கிக்க முடியாமல் இயல்பாகவே ஒரு காதலன் எப்படி நடந்துப்பானோ அந்த மாதிரியான காட்சிகளில் நடிகர் திலகம் நடிக்கிறத நான் ரொம்ப ரொம்ப ரசிப்பேன். சுமதி என் சுந்தரி, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஜெயலலிதா கிட்ட அவர் கொஞ்சம் அப்படி தான் நடந்துப்பார். இந்த மாதிரி ஏரா இந்த மாதிரி ஏராளமான படங்களை சொல்லலாம். காலதாமதமாக எனக்கு நேரமின்மையால் ஒரு சில படங்களை மட்டும்தான் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இன்றைக்கி எப்படியாவது நடிகர் திலகம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படின்றதுக்காக ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் பேசியிருக்கிறேன். தயவுசெய்து Vamanaa ரசிகர்கள், Vamanaa நேயர்கள் எல்லாருமே நான் இயல்பாக பேசுனதை நீங்கள் நல்ல முறையில் எடுத்துப்பீங்க, ரசிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு தான் இந்த காணொலியை போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.